தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இதன் முன் தொடர்ந்து மூன்று இரவு கனவு கண்டனர். தன் மகனை பலியிடுமாறு. தொடர் கனவும் வஹியின் வடிவம் என்பதால் தீர்மானித்தார் மகனை பலியிட. உலகில் அன்பின் முதல் தாயவள் தான். இறைவன் ஆணை எனும் பொழுது கணவன் சொல்லுக்கு தலையசைத்தார். ஷைத்தான் அன்பு மகன் அல்லவா என பல வாறு தூண்ட மனதில் திடம் கொண்டு பதிலளித்தார். அறுக்க தலையை அசைத்தார். தந்தையே, இரு கால்களையும் இரு கைகளையும் கட்டி விடுங்கள். நான் பயத்தில் துடித்துடித்தால் என்னை அறுப்பதற்கு உங்களுக்கு மனம் வராது. என்னை முகக்குப்பற வையுங்கள். என் முகத்தை பார்த்தால் நீங்கள் சஞ்சலப்படுவீர்கள். என் ஆடையை களைத்து விடுங்கள். ஆடையில் இரத்தம் பட்டால் என் தாய் அதை பார்க்கும் பொழுதெல்லாம் கவலை அடைவார். இறைவன் ஆணை என நீண்ட காலத்தின் பின் பிறந்த அன்பு புத்திரனை அல்லாஹ்வுக்காக மனதை திடப்படுத்தி
கூறிய தாய் கொண்டு வந்த அந்த கத்தியால் அறுக்க முற்பட்டார். மீண்டும் மீண்டும் கத்தி அறுக்கவில்லை. கோபத்தில் அருகில் இருந்த கற்பாறையில் தூக்கி எறிந்தார். கற்பாறை பிளந்தது. அவ்வளவு கூர்மையான கத்தி மகனை அறுக்க மறுத்த பொழுது ஒரு ஆட்டை பரிசளித்தான் இரக்கமுள்ள ரப்பு. மகனுக்கு பகரமாய் ஆட்டை வழங்கும்படி. இங்கு மகன் தந்தை, கணவன் மனைவி, ரப்பு அடியான் அன்பு நம்பிக்கை உண்மையில் அழகல்லவா? இறைவன் கட்டளை எனும் பொழுது அன்னை ஆஜராவையும் மகன் இஸ்மாயிலையும் அந்த சந்த சகலவற்ற பாலைவனத்தில் விட்டு சாம் என்ற சம்பவம் நினைவுள்ளதா? விட்டு செல்லும் பொழுது தந்தை அழகாய் பிரார்த்தித்தார். எங்கள் இறைவா, நான் என் மகனில் சிலரை இந்த வெண்ணம்மை இல்லாத பள்ளத்தாக்கில் கண்ணியத்துக்குரிய உன் இல்லத்துக்கு அருகில் குடி அமர்த்திவிட்டேன். எங்கள் இறைவா, இவர்கள் தொழுகை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக இவ்வாறு செய்தேன். எனவே இவர்கள் மீது அன்பு கொள்ளும்படி மக்களின் உள்ளங்களை ஆக்குவாயாக.
மேலும் இவர்களுக்கு உண்பதற்கான பொருளையும் வழங்குவாயாக. இவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் என்று கேட்டார். பிள்ளை தாகத்தில் அழ கொடுப்பதற்கு எதுவுமின்றி அங்கும் இங்கும் ஓடினார் அன்னை ஆஜரா அலைஹிஸ்ஸலாம். மக்கள் கூடங்களும் இல்லை. சஃபா மர்வா மலையடியிலேயே தன் பாதம் சுடும் மண்ணில் சுட ஓடி தேடினார். ஆச்சரிய ஒலி கேட்டது. அதே ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் தான். குழந்தை அருகில் செல்லுமாறு குழந்தை அழுந்து பாதம் அடித்த இடத்தில் அல்லாஹ் பரிசளித்தான் ஒரு நீர் படுகை. அதனை அன்னை ஜம் ஜம் நில் என்று நிறுத்தி நீரை தடுத்து கொண்டார். இறை கட்டளைக்கு பணிந்து விட்டு சென்ற துணைக்கு பசி தாகத்தால் அழுந்த குழந்தைக்கு அருளாய் இன்றும் வற்றா ஜம்ஜம்மை தியாகப் பரிசாய் வழங்கினான் ரப்பு.